நான் இரண்டு தரப்புக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன் முதல் தரப்பு காவல்துறை அதிகாரிகளுக்கு இரண்டாவது தரப்பு என்னுடைய மைவீத்திரி மக்களுக்கு ஸோ முதலாவது கோரிக்கை காவல்துறை அதிகாரிகளுக்கு ஐயா இன்றைக்கி ஒரு நிகழ்வு நடந்துட்டு இருக்கு இந்த நிகழ்வுக்கு எந்த விதத்திலையும் நிறுவனமோ மக்களோ காரணமல்ல நிறுவனத்தின் மீது தேவையில்லாமல் போடப்பட்ட பொய் வழக்கு தான் காரணங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஸோ அந்த ஒரு தான் மக்கள் தன்னெழுச்சியாக கிளம்பி வந்து இன்றைக்கி வந்து அசம்பிளாக இருக்குது பிளான் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க அது ஏற்கனவே வந்து வர்றேன்னு சொல்லும்போது கலெக்டர் ஆஃபீஸ் எல்லாரும் பிளான் பண்ணாங்க இவ்வளோ கூட்டம் வர்றதுக்கு வாய்ப்புக்குன்னு நான் யோசிச்சதுனாலே தான் நான் என்ன பண்ணேன்னா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு நீங்கள் போகக்கூடாது அங்கே போனால் கோயம்புத்தூர் ஸ்தம்பிச்சிடும் அனைத்து அலுவலகங்களுக்கும் பிரச்சனை மாறும் அதிகார வரைக்கும் பெரிய சிரமத்துக்கு ஆளாகும் கூட அங்கே போகக்கூடாது தடுத்து நிறுத்தி வேற இடம் செட் பண்ணுறக்காக தான் நான் வந்து கமிஷன் ஆஃபீஸுக்கே ஃபோன் பண்ணி ஐயா நீங்கள் இடம் சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னேன் அவங்க எனக்கு கரெக்டான பதில் சொல்லவே இல்லை சொல்ல போனால் பதிலே சொல்ல அப்படி போது வேறு வழி இல்லாமல் இருக்கிறதுலே கோயம்புத்தூரில் எந்த இடம் மக்களுக்கு வந்து வந்துட்டு போகிற சௌரியமாக இருக்கும் பொதுமக்களுக்கு இடையூறாக எல்லாம் இருக்கும் யாருக்குமே தொந்தரவு இல்லாமல் இருக்கும் யோசிச்சதில் தி பெஸ்ட் சாய்ஸாக எனக்கு அந்த எல்ஐடி பைபாஸ் தோணுச்சு ஸோ அதை தான் நான் செஞ்சுருக்கிறேன் உங்களுக்கும் தெரியும் இத்தனை கூட்டம் வந்ததில் சிட்டிக்குள்ள வந்து என்ன இருக்கிறது அந்த காவல்துறை அதிகாரி கண்டிப்பாக யோசிப்பார் ஏன்னா அங்கே இருக்கிற உயிர் காவல் ஆய்வாக சொல்லியிருக்காரு நீங்கள் இங்கே வரக்கூடாது கரெக்ட் ஆஃபீஸ் தான் போகணும் உங்களுக்கு உரிமை அங்கே தான் இருக்குது அங்கே போகணும்னு சொல்லியிருக்காரு ஒருவேளை சொன்னது கேட்டு நேற்று சொல்லியிருக்காரு மக்கள்கிட்ட கிட்ட அதை கேட்டு கலெக்டர் ஆஃபீஸுக்கு மட்டும் மக்களை போச்சு சொல்லியிருந்தா இப்போ என்ன ஆயிருக்கும் இந்த கூட்டம் போயிருந்தா இன்னும் முழு கூட்டம் வந்து சேரல அப்படி இருக்கும்போது இந்த கூட்டத்துக்கு கலெக்டர் ஆஃபீஸ் யோசிச்சு பாருங்க சோ நாங்க எடுத்த முடி சரியா தப்பா உங்களுக்கு புரியும் நான் வந்து உண்மையிலுமே சமூக அக்கறையோட மக்கள் எந்த விதத்துலையும் பாதிக்கூடாதுங்கிற எண்ணத்தோட சொல்லியிருக்கேன் நிச்சயமா கம்பெனிக்கு ஆரவாகணும் அப்போ இந்த நியூஸ் பெரிய பிளாஷ் ஆகும் இது வரைக்கும் நம்ம சேனல் கூட யாரும் கூப்பிடல ஏன்னா அது நம்ம நோக்கம் கிடையாது அதிகாரி வருகத்துக்கு நம்மளுடைய வருத்தத்தை சொல்றதுக்கு மக்கள் ஆசைப்பட்டாங்க அது ஒரு இடத்தை காமிக்கணும்னு சொல்லி தான் நான் அந்த இடத்தை காமிச்சு மற்றபடி எந்த விஷயத்தையும் முன்னு நடத்தவில்லை இன்னும் சொல்ல போனால் என் போனோட சுவிச் ஆஃப் இருக்கு ஏன்னா எனக்கு கால்படி சார் அங்க வட்டமா நான் என்ன பதில் சொல்லும் தெரியாம தான் நான் யாருக்குமே கம்யூனிகேட் பண்ண பண்ணக்கூடாது நைட் இருந்து இந்தியன் டைரக்டர் இல்லை நம்ம சுஜா பண்ண ஏன்னா யார் ஃபோன் பண்ணி நான் வர்றேன்னு சொல்லி சொல்லக்கூடாது அதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கூடாது யார் வர்றாங்களோ வந்து சொல்லிட்டு நேற்று நைட்டு இருந்து என்னோடய டைரக்டர்ஸ் போக ஃபோன் சுவிச் ஆஃப் பண்ண அந்த அளவுக்கு சென்சிட்டிவான சுச்சுவேஷனை கரெக்டாக கையாளம் சொல்லிட்டு சமயோஜி பூஜ்ஜியம் செயல்படுற எங்களை பார்த்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க நாங்கள் தப்பு பண்ணுறேன்னு சொல்கிறீங்க இது தேவையில்லாமல் பண்ண சொல்லுங்கள் இன்னும் சொல்ல போனால் ஒரு அதிகாரி நிமிடிக்காருனா இந்த மாதிரி வந்து தெலவு தலைமையில் ஒரு ஐநூறு பேர் கூட போகிறாங்க தெலவுதிக்கு இதுக்கு என்னங்க சம்மந்தம் இங்கே வந்துக்கிற பல்லாயிரம் பேர் தெலவுதி ஒரு ஆள் அவ்வளவுதான ஒழிய மத்திய தளபதிக்கு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு என்ன சம்பந்தம் இந்த ஒரு எழுச்சிக்கு என்ன சம்மந்தம் ஏன்னா இந்த மாதிரி சம்பவம் நடக்குது அந்த எல்என்டி போய் பொய் பாசம் முடிவு நான் சொல்லி இந்த மக்களிடையே ஐயா அங்கே லோக்கல் இருக்கிறவங்க தயவு செஞ்சு போய் லோக்கல் ஸ்டேஷன் தகவல் சொல்லிருங்க சொல்லிடுங்க இதுவே சொல்லி தகவல் சொல்லிட்டு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிட்டேன் அப்படி வந்து ஒரு பத்து நாற்பது பேத்துல ஒரு ஆளை சூஸ் பண்ணி அவங்க டார்கெட் பண்ணி நீங்கள் டார்ச்சர் பண்ணுறது எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை ஏன்னா உங்களுக்கு தகவல் சொல்லாமட்டா லாஸ்ட் உங்களுக்கு தெரியும் போது எவ்வளோ சிரமத்துக்கு ஆளாக எனக்கு தெரியும் அதுக்கு வேண்டிதான் நான் தகவலே சொல்ல சொன்னேன் அப்படி சொன்னது தப்பா அப்படி சொல்ல வந்து உங்களை டார்ச்சர் பண்ணுவீங்களா நீங்கள் சரி நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள் ஆனால் நீங்கள் படம் சரியாக நினைச்சிட்டு பண்ணுங்கள் அதே சமயத்தில் இன்னைக்கு நீங்கள் ரெண்டு ரெண்டு விஷயம் பண்ணிட்டு இருக்கிறீங்க ஒன்னு உள்ள வர்ற மக்கள் அங்க தடுக்கிறதா எனக்கு தகவல் வந்துட்டு இது மிகப்பெரிய தவறு ஏன்னா உள்ள அமைதியா கூடிட்டு தன்னோட கோரிக்கை வலியுறுத்திட்டு மாவட்ட ஆட்சி சந்திச்சு தன்னோட தகவலை என்ன நினைக்கிறாங்க சொல்லிட்டு கலைஞ்சு போறதுக்கு மக்கள் தயாரா இருக்கும் போது நீங்க அங்கிருந்து தடுத்து விட்டீங்கன்னா அவங்கள கம்யூனிகேட் பண்ண முடியாம போகும்போது அவர்கள் அடுத்து என்ன செய்வாங்க தெரியாது ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க இந்த ப்ராப்பரா நடக்கும்னு நினைச்சீங்கன்னா மக்களை அனுமதிங்க ஏன்னா ஓப்பன் பிளேஸ்ல உங்க கண்ட்ரோல் தான் மக்கள் இருக்காங்க ஏன்னா எங்க மக்கள் கண்ட்ரோல் மீறி போக மாட்டாங்க அப்படி இருக்கிறவங்கள நீங்களும் கண்ட்ரோல் பண்ண முடியாது நானும் கண்ட்ரோல் பண்ண முடியாது ஸோ தப்பா

மேற்பட்ட மக்கள் கோவையில் திரண்டு இருக்காங்க இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க வணக்கம் மேடம் அதாவது வந்து இது டோட்டலா பிராட் அண்ட் சீட்டிங் ஃபோர்ஜெரி சட்டப்படி வந்து இந்தியாவில் எம்எல்எம் அண்ட் பிரமிடு சிஸ்டம் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம் அதை பண்ணவே முடியாது அது வந்துட்டு அது மூன்று சட்டங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு புரொடக்ஷன் ஆப் இன்ட்ரஸ்ட் ஆப் டெபாசிட் ஆக்ட் மற்றும் சென்ட்ரல் ஆக்ட் பேனிங் ஆப் அன்ரெகுலேட்டட் டெபாசிட் ஸ்கீம்ஸ் ஆக்ட் அண்ட் தி பிரைஸ் அண்ட் சிப்ஸ் ஆக்ட் இதுபடி எல்லாம் வந்து அது தவறு அது குற்றம் அதை வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்பாவி மக்களை ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணி அதாவது வந்து டெய்லி வந்து ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வந்து அந்த செல்லில் விளம்பரம் பார்க்கணும்னு சொல்லி ஏமாற்றி மக்கள்கிட்ட டெபாசிட் வாங்குறாங்க இவங்க வந்து ஆர்பிஐ அண்ட் செபி எதுலையுமே வந்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணலை இவங்க கவர்மெண்ட் மக்கள்கிட்ட வந்து கொடுக்குற பணத்துக்கு ஜிஎஸ்டி வாங்குறாங்க அந்த ஜிஎஸ்டியும் கட்டாமல் இரண்டு முறை வந்து அவங்க ஜிஎஸ்டி சஸ்பெண்ட் ஆகிருக்குது இவங்க வந்து இதுக்கு முன்னாடி வந்து மதுரையில வீத்ரி ஆன்லைன் டிவி அப்படின்னு ஒரு டிவி நடத்தி அந்த ஏமாத்திட்டு மக்களை ஏமாத்திட்டு ஓடி போய் இப்ப கோயம்புத்தூர்ல உட்காந்து மைவித்ரி ஆட்ஸ் அப்படின்னு போட்டு இப்ப மைவித்ரி ஆட்ஸும் ஜிஎஸ்டி சஸ்பெண்ட் ஆகி இப்ப வந்து மைவித்ரி மீடியா பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற பேர்ல மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க அது வந்துட்டு ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் ரூபா கட்டுறவருக்கு டெய்லி வந்து நாங்க நானூறு ரூபாய் தருவோம் லைஃப் லாங் தருவோம் அப்போ ஒரு ஆளுக்கு வந்து ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் எண்பது லட்சம் கிடைக்கும் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலான்ற மாதிரி போலியான வாக்குறுதிகள் கொடுத்து அப்பாவி மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க அது சட்டப்படி தவறு இதற்காக கோவையில கோயம்புத்தூர் சிட்டி கிரைம் பிரான்ச்ல கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் உள்ள குற்றவியல் பிரிவுல இவங்க மேல வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்குது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டதுக்கு அப்புறம் இது வந்து அரசாங்கத்தையும் காவல்துறையும் மிரட்டுற மாதிரி அவங்க ஆடியோ வெளியிடுறதும் எங்களை மாதிரி பொதுநலமா வந்து பேசுற வழக்கறிஞர்கள் எல்லாத்தையும் மிரட்டுறதும் இந்த மாதிரி வந்து தொடர்ந்து ஒரு போக்கு நிலவுது காவல்துறை மிரட்டுறதுக்காக இன்னைக்கு வந்து அவ்வளவு பேர் வந்து சட்டவிரோத கூட்டம் அதுக்கு இன்னைக்கு ஒரு எஃப்ஐஆர் போடுவாங்க அன்லாபுல் அசம்பிளி நாலு பேருக்கு மேல கூட கூடாது அனுமதியின்றி அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது அங்க உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி திரு அழகிரிசாமி உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பில்லைக்கான கிளிக் பண்ணுங்க